தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. இருளகற்றுகிற தெய்வமே இறைவா, உமக்கு நன்றி. உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம் ஐயா. எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே அன்பை கொடுத்தீரே, இரக்கத்தை கொடுத்தீரே, நன்றி. உற்சாகமாய் ஊக்கமாய் எங்கள் வாழ்வை வழிநடத்தினீரே, நன்றி. அன்பின் பிரசன்னம் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நிலைத்திருக்க செய்கிறீரே, நன்றி. பேரிரக்கம், பேரன்பு எங்கள் வாழ்வின் வழியாய் குடும்பத்தின் வழியாய் எல்லா விதத்திலும் வெளிப்படுகிறதே, நன்றி. அப்பா, பகல் முழுவதும் எங்கள் ஒவ்வொருவருடைய விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுக்கிறவராயிருந்தீரே, வேண்டுதல்களை நிறைவேற்றினீரே, நன்றி. உம்மை துதிக்கிறோம் ஐயா. இரவிலே எங்கள் வாழ்வை பாதுகாக்க, எங்கள் குடும்பத்தை அரவணைக்க எங்களோடு தங்கியிருப்பீராக. உம்முடைய வல்லமையும் அன்பும் ஆசீர்வாதமும் எங்கள் வாழ்வின் வழியாய் குடும்பத்தின் வழியாய் வெளிப்படுவதாக. உம்முடைய இரக்கம் எங்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்திருப்பதாக. உம்முடைய கிருபை எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புவதாக. உம்முடைய ஆசீர்வாதம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உருவாக்குவதாக, உருமாற்றுவதாக. உம்முடைய அன்பின் பிரசன்னத்திலே இளைப்பாறுகிற பிள்ளைகளாய் நாங்கள் மாற்றமடைய அப்பா நிம்மதியான உறக்கத்தையும் ஆசீர்வாதமான கனவுகளையும் எங்களுக்கு கொடுப்பீராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.